Madhampatty Rangaraj joy crizildaa இவங்களுடைய வழக்கு விசாரணையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது. ஜாய் கிரிஸில்டா சென்னை மகளிர் ஆணையத்தில் தனக்கு நீதி கேட்டிருந்தாங்க. சென்னை மகளிர் ஆணையத்தில் மாதம்பட்டி ரங்கராஜைக்கும் ஜாய் கிரிஸில்டாவுக்கும் நேரில் விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டிருந்தாங்க. ஜாய் கிரிஸில்டாவுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜும் விசாரணைக்கு நேரில் ஆஜராயிருந்தாங்க. அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் வந்திருந்தார். ரெண்டு பேரிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தின மகளிர் ஆணைய தலைவர் இந்த வழக்கோட விசாரணையை அக்டோபர் 29ஆம் தேதி தள்ளி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிரிஸில்டா அவருக்கும் நேரில் வர சொல்லி மறுபடியும் விசாரணை நடத்திருக்காங்க. இந்த வழக்கோட விசாரணையானது இன்று தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு மகளிர் ஆணையத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ஜாய் கிரிஸில்டா சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் இப்போ ஒரு புது மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் ஆடை வடிவமைப்பாளர் ஜெயகிருஷ்ணா அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இப்போ வயிற்றுல குழந்தையோடு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் அப்பா, அவர் தான் பொறுப்பேற்க வேணும். நான் நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கனால என்னுடைய ஒர்க்கை என்னால் பார்க்க முடியலை. என்னுடைய மருத்துவ செலவு, வீட்டு வாடகை மற்றும் மற்ற செலவுக்காக மாதம் 6.5 லட்சம் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வழங்குறதுக்கு உத்தரவிட வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஜெயகிருஷ்ணருடைய இந்த மனுவானது விரைவில் விசாரணைக்கு வர இருக்குங்க.